ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு இபாதத்துகளை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகிய சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். அளவான ஒரு சின்ன சூறான்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் இதை வந்து மனப்பாடமும் படுறதில்ல, ஓதுறதுமே இல்லை. அந்த சூறா தான் சூரா மாஊன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூறாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதில் ஏராளமான சிறப்புகள், பலன்கள் இருக்கு. அல்லாஹு தினந்தோறும் எச்சரிக்க வேண்டிய விஷயத்தை இதில் வச்சிருக்கான். ஒரு மனிதனை நேரடியாக இந்த ஒரு மூன்று விஷயத்தை தினமும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்னிங் கொடுத்துருக்கான். இப்படி செய்யக்கூடியவர்கள் நஷ்டவாளிகளாக இருப்பாங்க. இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி அவர்கள் சொர்க்கத்தை அடைய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் எச்சரிக்கைக்குரிய சூறா தான் இந்த சூறா. இந்த சூறாவை நம்ம தினம்தோறும் ஓதி வருவதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் அகற்றப்படுகிறது. நம்மளுடைய வறுமையை நீங்கி நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு உயர்ந்த தரம் கிடைக்கும். வசதி வரும், நல்ல வருமானம் வரும், நல்ல ஒரு கௌரவமாக அந்தஸ்தாக நம்ம வாழ்வோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவமாக இருக்கணும், அந்தஸ்தாக இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் பிறர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பெருசாக மதிக்கவே மாட்டாங்க. நமக்குன்ட்டு வந்து பார்த்தா ஒரு பெரிய ஐடென்டிட்டியே கிடைக்காது. என்னுடைய கணவரும் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்காரு பாவம், ஆனாலும் அவர் ஒரு பெரிய உயரத்தை தொட மாட்டேங்காரு. என்னுடைய பிள்ளைகளும் பாவம், அவங்க எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம், எங்களால் பெரிய உயரத்தை தொட முடியல அப்படின்றா நீங்கள் இந்த ஒரு சூறாவை ஓதுங்க, அது உங்களுக்கு அனைத்தையும் தரும். முதல்ல இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு ஓதுங்க. ஏன்னா எந்த ஒரு சூறாவை ஓதுனாலும் அதில் இருக்கிறத தெரிஞ்சு ஓதுனா மட்டும்தான் அதனுடைய பலனை பெற முடியும். அந்த விஷயத்தை நம்ம இப்போ சுருக்கமாக சொல்கிறோம். இது மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சூறா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7 ஆயத் கொண்ட சூறா. இது மக்காவில் இறங்கின ஒரு சூறா. இந்த சூறால அல்லாஹ் முதல்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான், நீங்க நியாய தீர்ப்பு நாளை பொய்யாக்கக்கூடியவர்களை பார்த்துருக்கீங்களா? பார்க்குறீங்கல்ல, அவங்க யார் தெரியுமா? அவங்க எல்லாருமே அவர்கள் தான் அனாதைகளை விரட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அதாவது மறுமையினால பொய்ன்னு சொல்லிட்டு நபி அவர்களுடைய காலத்துல வந்து மக்கத்து குறைசினர்கள்லாம் வாழ்ந்தாங்க. அதனால இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாம இருந்தாங்க. அவர்களை பத்தி சொல்லும் போது அவர்களுடைய இன்னொரு அடையாளம் என்னன்னா, அவங்க அனாதை குழந்தைகளை விரட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். நாம மறுமையினால நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே சமயத்துல அனாதை குழந்தைகளை நம்ம விரட்டுறோமான்னு பார்த்துக்கணும். அனாதை குழந்தைகள்லாம் தாய் தந்தை இல்லாம குழந்தைகள் மட்டுமே வந்து என்ன பண்ணுவாங்க, முசாவரா வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளிடத்துல வந்து காசு கேட்க வருவாங்க. நம்ம குடும்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சில குழந்தைகள் வந்து தாய் தகப்பனை இழந்து, இல்லை வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் ஆன காரணத்தினால வந்து தந்தை இல்லாம கூட வந்து குழந்தைகள்லாம் வளரும், இல்லை வந்து தாய் இறந்துருப்பாங்க பிரசவத்துல, குழந்தை மட்டும் வளரும். இந்த மாதிரி அனாதையான குழந்தைகளை வந்து நம்ம விரட்டக்கூடாது, அவங்க மேல கருணை காட்டணும். நபியர்கள் சொல்றாங்க, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம விரும்புறது அவர்களுக்கும் விரும்பணும். எல்லா குடும்பத்திலையும் இந்த மாதிரியான ஆட்கள் இருந்தாங்க. அதுவும் அப்போது வந்து பாத்தீங்கன்னா போர் செய்யும் போது என்ன ஆகுவாங்க, நிறைய பேர் வந்து அனாதைகளாக ஆவாங்க. பொதுவாக விதி முடியறது வேற, போருக்கு போய் இறந்து போறது வேற தானே. அதனால வந்து அப்ப நிறைய அனாதை குழந்தைகள் இருந்தாங்க. அவர்களை எல்லாத்தையும் நபி அவர்கள் என்ன சொன்னாங்க, உங்க குழந்தைகளை மாதிரி அவர்களை பார்த்து கொள்ளுங்க, உங்க குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கறத அவங்களுக்கு கொடுங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான அடையாளம், மறுமையை நிராகரிக்கக்கூடிய அடையாளமாக அனாதை குழந்தைகளை நம்ம நிராகரிப்பது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, ஏழைகளுக்கு அவங்க உணவே அளிக்க மாட்டாங்கன்னு நல்லா சொல்றான். யாரெல்லாம் வந்து மறுமையை நம்புறேன்னு சொல்றாங்களோ அவங்க ஏழைகளுக்கு உணவளிக்கட்டும், அனாதைகளை வந்து பராமரிக்கட்டும் நல்லா சொல்றான். அப்ப வந்து ஏழைகள்னா நம்மளிடத்துல உதவி தேடி வரவங்களாம் நிறைய பேர் ஏழைகள், நம்ம கீழே வேலை செய்யறவங்க ஏழைகள். இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது யாரெல்லாம் வந்து முடியாத நிலைமையில இருக்காங்களோ வசதியில அவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், உணவளிக்கணும்னு நல்லா சொல்றான். சொல்லிட்டு அடுத்தது தொழுகையாளிகளுக்கும் கேடுதான் அப்படின்னு சொல்றான். நவுதுபில்லா, தொழுகக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சாபம் கொடுக்குறான். நீங்களும் என்ன பண்ணுவீங்க, நாசம்தான் ஆக போறீங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அஸ்தோஃபுல்லா. ஏன் அப்படி அல்லாஹ் சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வசனத்திலேயே அல்லாஹ் தெளிவா சொல்றான், யார் வந்து பிறருடைய முகத்துக்காக தொழுகிறாங்களோ அவர்களுக்கு தான் இது பொருந்தும்னு நல்லா சொல்லிட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவங்க தொழுகையில வந்து மற்றவங்க பார்க்குறாங்க, மற்றவங்க முன்னாடி பெருமைக்காக மட்டும்தான் தொழுவாங்களோ தவிர அல்லாஹ் பார்க்குறான், அல்லாஹுக்காக நம்ம தொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தொழுகையில பராமுகமாக இருப்பாங்க, அப்படியே வந்து அசால்ட்டா தொழுவாங்க, தொழுகணுமேன்னு தொழுவாங்க. ஒரு தொழுகையுடைய முழு அம்சங்களும் நிறைந்திருக்காது. எத்தனை ரக்காய் தொழுதுன்னு கேட்டா தெரியாது, என்ன ஓதுனேன்னு கேட்டா தெரியாது, எவ்வளோ தடவை சஜ்தா செய்தேன்னு கேட்டா தெரியாது. இந்த மாதிரிலாம் தொழுகுவாங்களே, அப்படிப்பட்டவர்கள் எப்படின்னா அவர்களுக்கும் கேடுதான் உண்டாகும்னு நல்லா சொல்றான். அப்ப நம்ம தொழுதுடா மட்டும் நல்லவங்க இல்லை, நம்ம தொழுகிறோம்னாலும் அந்த தொழுகை அல்லாவுக்காக மட்டும் தொழணும். இன்னும் அந்த தொழுகையில வந்து எப்படி இருக்கணும், நம்ம கவனத்தோடு தொழணும்னு நல்லா சொல்றான். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். இந்த கேட்டகரியில நாம வந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய தொழுகையெல்லாம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறைவா இருக்குன்னு நமக்கே தெரியும். அல்லாஹ் காப்பாற்றுவனாக. கடைசியா வந்து அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான், இன்னும் அவங்க அற்பமான பொருள்களை கூட யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க ரசூலுல்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு சின்ன பொருள் கூட உதவிக்கு செய்ய மாட்டாங்க. பக்கத்து வீட்டுலேருந்து வந்து கேட்பாங்க, உங்க வீட்டில் ஒரு ஸ்டூல் இருந்தா கொடுங்க, உங்க வீட்டில் ஏணி இருந்தா கொடுங்க, நாங்கள் மேலே இருக்கிற பொருளை எடுக்கணும்பாங்க. கொடுக்க மாட்டாங்க. இவங்கள்ட்ட என்னத்துக்கு போய் சொல்லணும், உங்க வீட்டில் சுத்தி இருந்தா கொடுங்கம்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அற்பமான பொருட்களை கூட யாருக்கு உதவி செய்யாமல் இருக்கிறீங்கன்னா அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், அதெல்லாம் கேடுதான்னு சொல்றான். அப்ப இந்த மூன்று விஷயத்தை நீங்க திருத்திக் கொள்ளுங்க. இது என்னைக்கு இருந்தாலும் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும், ஒரு உயர்வே வராது. அதே இந்த மூணு விஷயம் இல்லாட்டினா அல்லாஹ் உங்களை இம்மையிலையும் மறுமையிலையும் உயர்த்தி விடுவான். அல்லாஹ்வே போதுமானவன். இந்த சூறாவை வளமையாக ஓதிவாங்க, வாழ்க்கையில பின்பற்றிவாங்க, ஒரு பெரும் உயரத்தை அடைவீங்க.